என் பேர் எஸ்கே ஸ்ரீவர்த்தினி. நான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஐவன் ட்ராக் ஸ்போர்ட்ஸ் கிளப்ல சிக்ஸ் இயர்ஸ் அத்லெட்டிக்ஸ் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் நான் வந்து இங்கே சென்ட் ஜோசப் காலேஜ்ல B A English literature third year படிச்சுட்டு இருக்கேன். ஆஹ் எங்க அம்மா பேர் வந்துட்டு கவிதா, அப்பா பேர் வந்து சுகுமார். ஆஹ் இங்க வந்துட்டு திருப்பூர்ல ஐவன் ட்ராக் ஸ்போர்ட்ஸ் கிளப் பக்கத்துல ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்க. ஆஹ் எங்களோட சொந்த ஊர் வந்து உடுமலைப்பேட்டை பக்கத்துல கொங்கல் நகரம். ஆஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் அங்கதான் ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸ்கூல் சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட்ல மேரத்தான் காம்படிஷன்ஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே கார்த்திக்னு சொல்லிட்டு ஒரு சார் கிட்ட பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து இங்க டென்த் ஸ்டாண்டர்டுக்கு இங்க வந்து ஜாயின் பண்ணேன் அத்லெட்டிக்ஸ்ல. இங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எனக்காகவே என் பேரண்ட்ஸ் வந்து அங்க விவசாயத்தை எல்லாம் விட்டுட்டு இங்க வந்துட்டு எனக்காக ஒர்க் ஷாப் வச்சு ஆஹ் இங்க என் கூட இருக்காங்க. இப்போ வந்துட்டு நான் junior nationals thirty ninth junior nationals athletic championship twenty twenty four வந்து புவனேஸ்வர் ஒடிஷால நடந்துச்சு, கலிங்கா ஸ்டேடியம்ல. அங்க வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஃபோர் ஹண்ட்ரட் ஹடிலும் ஃபோர் இன்டூ ஃபோர் ஹண்ட்ரட் ரிலேலையும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஹண்ட்ரட் ஹடிலையும் ஃபோர் இன்டூ ஃபோர் ஹண்ட்ரட் ரிலேலையும் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் நேஷனல் மெடல். இதுக்கு முன்னாடி நான் ரிலேல மட்டும் தான் மெடல் பண்ணியிருக்கேன். ஆஹ் இது வரைக்கும் இண்டிவிஜுவலா நேஷனல் மெடல் பண்ணது கிடையாது. ஆஹ் இங்க ஐவன் ட்ராக்ல வந்து நான் சிக்ஸ் இயர்ஸா ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். இங்க என்னோட கோச் பேர் வந்துட்டு ஜே அழகேசன். அவர் வந்து என்ன ஃபர்ஸ்ட் வந்து ஒன் இயர்லயே வந்துட்டு ஸ்டேட் மெடல் பண்ற அளவுக்கு என்ன ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு கொரோனா வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருந்துச்சு. கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு நான் எனக்கு நிறைய தடவை உடம்பு சரியில்லாம போனப்பையும் அவர் வந்துட்டு எனக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணி என்னை அதுல இருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து திருப்பி என்னை மெடல் பண்ண அளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இங்க கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க. ஆஹ் எங்களுக்கு டயட்டு, ட்ரைனிங்கு, ஸ்பான்சரு எல்லாமே வந்து எங்க கோச் தான் எங்களுக்கு பாத்துக்கிறாங்க. நான் இந்த வருஷம் ஜூனியர் சென்னையில நடந்த ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் ஜூனியர் ஸ்டேட்ல வந்துட்டு record four hundred metre hurdle under twenty கேர்ள்ஸோட twenty three years old ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கேன். ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் இது என்ன சவுத் ஜோன்ல வந்துட்டு நைன் இயர்ஸ் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆஹ் நிறைய நேஷனல்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். ஆனால் ரிலேல மட்டும் தான் மெடல் பண்ணியிருக்கேன். இண்டிவிஜுவலா இது வரைக்கும் நான் மெடல் பண்ணதில்லை. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் நேஷனல் மெடல். இங்க திருப்பூர் மாவட்டத்துல வந்து எங்களுக்கு ஒரே ஒரு மட் ட்ராக் இருக்கு, எஸ்டிஐடியோடது. அது வந்து இன்னும் போட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து சிந்தட் ட்ராக் கிடையாது திருப்பூர்ல. நாங்க வந்து காம்படிஷன் ஸ்பைக்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கணும்னா கூட கோயம்புத்தூரோ இல்ல ஈரோடா தான் போய் ட்ரெயின் பண்ண ட்ரைனிங் பண்ண வேண்டியதா இருக்கு. இங்க வந்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தட் ட்ராக்கோ இல்ல வந்துட்டு மட் ட்ராக்கே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போட்டு எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க வந்து ஆஹ் நல்லா ட்ரைனிங் பண்ணி இன்னுமே வந்துட்டு அச்சீவ் பண்றதுக்கு வந்து எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் மட்டும் இல்லை, இங்க வந்துட்டு நிறைய அத்லீட்ஸ் வந்து நேஷனல் மெடலிஸ்ட் இருக்காங்க. யாருக்கு வேணாலும் சிந்தட் ட்ராக்ல ட்ரைனிங் பண்ணணும்னா ஒண்ணு வந்து காம்படிஷன் ஃபீல்டுக்கு போய் தான் நாங்க பண்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டி அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு வந்து போய் பண்ற மாதிரி இருக்கும். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சிந்தட்ல பண்ண முடியாது எங்களால. ஸோ வந்துட்டு எங்களுக்கு அது ஒரு டிராபேக்கு. அந்த சிந்தட் ட்ராக் மட்டும் எங்களுக்கு கிடைச்சதுன்னா நாங்க இன்னுமே நிறைய மெடல்ஸ், இன்னுமே நிறைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரீச் பண்ணி காட்டுவோம்.
வணக்கம், என் பேர் அழகேசனுங்க. நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக கோச் பண்ணிகிட்ருக்கிறேன் எங்கள் திருப்பூரில். ஐவின் ட்ராக் வந்து நான் ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இன்ன வரைக்கும் ஒரு அஞ்சு இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். நேஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுக்கும் மேற்பட்ட நேஷனல் மெடலிஸ்ட், ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட்க்கு மேலே மேற்பட்ட ஸ்டேட் மெடலிஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த த திருப்பூரில் வந்து இந்த ஸ்ரீவர்தினிங்கிற பொண்ணு வந்து என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு செவன் இயர்ஸாக. அவங்களுடைய நேட்டிவ் வந்து ஆக்சுவலாக கொங்கல் நகரம். ஸ்போர்ட்ஸ்க்காக அந்த பொண்ணு வந்து அங்கேருந்து அவங்க அப்பா அம்மா கூட இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்து நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போது சமீப சமீபத்தில் நடந்த ஒடிசாவில் நடந்த நேஷனல் மீட்டில் வந்து ரெண்டு gold medal, four hundred metre ஹர்டல்லையும் four into four hundred ரிலேலையும் gold medal பண்ணி இப்போ தான் முடிச்சுட்டு வந்துருக்கிறா. இப்போ ஃபர்தராக அடுத்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் யூனிவர்சிட்டி மீட் இருக்குங்க. அது முடிச்சு ஆல் இண்டியா யூனிவர்சிட்டியில் வந்து இந்த மந்த் டுவெண்ட்டி ஃபிஃப்த் பார்ட்டிசிபேட் பண்ணுறா. அவருடைய ஃபர்தர் டார்கெட் இப்போ என்னன்னாக்கா, அவ அடுத்த வருஷம் நடக்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்கிற வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து குவாலிஃபைட் ஆகணும். அதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபோர் சம்திங் அவங்க டைமிங் ஓடணும். இப்போ ஒன் ஃப்ளாட் ஓடிட்டு இருக்காங்க. One point zero zero point six one seconds ஓடிருக்காங்க அந்த காம்படிஷனில். அந்த ஃபிஃப்டி ஃபோர் சம்திங் ஓடினா தான் அடுத்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் குவாலிஃபைடு. அது வந்து மென்ஸ் இல்லைங்க, இது வந்து ஜூனியர் மீட்டு, அது மென்ஸில். ஸோ அதில் கண்டிப்பாக அவளுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ ச வேர்ல்டு நேஷ்னல் கேம்ஸுக்கு செலக்ட் ஆகிறதுக்கும் இப்போ ஒரு சான்ஸ் இருக்குங்க. அந்த சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் மட்டும் எடுப்பாங்க. டாப் இந்தியாவில் வந்து இந்தியாவில் டாப் சிக்ஸ்டீன் அத்லெட் விமன்ஸில் அதில் ஒரு அத்லெட்டாக கண்டிப்பாக அவளுக்கு சான்ஸ் கிடைக்குங்க. அது கிடைச்சி அதுலேயும் ப்ரூஃப் பண்ண சான்ஸ் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறதுங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட், ஒலிம்பியன் போயிருக்கிறாங்க, ஒரு ஏஷியன் மெடலிஸ்ட், காமன்வெல்த் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் ஏஷியன், ஸ்கூல் ஒலிம்பிக் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு திருப்பூர் பெரிய ஒரு ஸ்மார்ட் சிட்டியில், ஒரு டாலர் சிட்டி, நெட் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக் வந்து சிந்தட் ட்ராக் இல்லாத மிகப்பெரிய வருத்தங்க. இப்போ மற்ற போட்டிருக்கிறாங்க, பட் இன்னும் ப்ராப்பராக அது உபயோகத்துக்கு வரலங்க. அது நல்லா வந்து எல்லாரும் இதுமாரி நிறைய நேஷனல் மெடலிஸ்ட், இன்டர்நேஷ்னல் ப்ரொடியூஸ் ஆகணும்னா நமக்கு அந்த ட்ராக் வேணுங்க. ஏன்னா for example four hundred track நாங்களாம் வந்து டூ ஹண்ட்ரட் ட்ராக் தான் வச்சிருக்காங்க. அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக வரும். இல்லைனா அந்த ஹர்டல் ஃபர்ஸ்ட் ஹர்டல் எப்படி ஓடுறாங்க, செகண்ட் ஹர்டல் எப்படி ஓடுறாங்க, அந்த ஸ்ட்ரைட் லென்த் வந்து மாறும். இங்கே ஓடுறதுக்கும் அங்கே ஓடுறதுக்கும் மாறும். ஸோ அந்த மாதிரி இது வந்து அரசு கவனத்துக்கு சென்ற உயர் திரு ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து அவருடைய கவனத்திற்கு சென்றால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதை பண்ணி கொடுத்தா இதுமாரி இல்லை, இதுமாதிரி நிறைய அத்லட்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதில் நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் வந்து சிஎம் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் மூணு தடவை வந்து ஹை கேஷ் அவார்டு வாங்கியிருக்கிறேன். ஏஷியாவில் மெடல் பண்ணதுக்கும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு சவுத் ஏஷியாவில் மெடல் பண்ணதுக்கும் நான் சிஎம் அவார்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த மாதிரி என்னுடைய ஆம்பிஷன் என்னன்னாக்கா, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அர்ஜுன் அவார்டு வாங்கணுங்க. ஸோ அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்கில் மெடல் பண்ணி இந்த மாதிரி தான் என்னுடைய ஆம்பிஷன் வந்து துரோணாச்சாரிய அவார்டு வாங்கணுங்கிறது என்னுடைய ஆம்பிஷன். ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம திருப்பூரில், தமிழ்நாட்டிலேருந்து, இந்தியாவிலேருந்து அதிகமாக ரெப்ரசன்ட் பண்ணி மெடல் வாங்கணும். ஒலிம்பிக்லேயும் சரி, அது Asian Games, Commonwealth, world championship எல்லாத்துலேயும் பண்ணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நன்றி.
வணக்கங்க, என் பேர் கவிதா. இவர் என் ஹஸ்பண்ட் சுகுமார். நாங்கள் வந்து ஸ்ரீவர்தினியோட பேரண்ட்டு. ஸ்ரீ வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப துரு துருன்னு வீட்லேயே விளையாடிட்டு ரொம்ப துரு துருன்னு தான் இருப்பாள். அப்புறம் வந்து அவள் அங்கே நான் எங்கள் சொந்த ஊர் வந்து கொங்கல் நகரம். நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். பக்கத்தில் வந்து கொங்கல் நகரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தா. அங்கே வந்து அவளுக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு அங்கே இருந்த பிடி கார்த்திக் சார் வந்து அவளை மாரத்தான்ல எல்லாம் நல்லா ஓடுற வைக்கிற ஓட வச்சார். அதுலேருந்து அவளுக்கு மாரத்தான் வந்து நிறையா ஓடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் அங்கே எயித்து வரைக்கும் அங்கே மாரத்தான் ஓடிட்டு ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே வந்து பெருசாக அந்த ஸ்பெஷலிஸ்ட்டு இல்லை, அதனால் வந்து திருப்பூரில் அழகேசன் சார் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ரீ வந்து இங்கே செஞ்சுரி ஸ்கூலில் சேர்த்துனோம் எயித் நைன்த்துலேருந்து. அதுக்கப்புறம் ஸ்ரீ வந்து நைன்த்துலேருந்து அழகேசன் சார் கிட்ட தான் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கா. ஒரு ஒரு வருஷம் ட்ரைனிங்க்கு அப்புறம் கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் திரும்ப ஊருக்கே போயிட்டு அங்கே விவசாயம் பார்த்துட்டு இருந்தோம். ட்ரைனிங்லாம் ரொம்ப பாதிச்சிருச்சு. அப்புறம் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ரீ திரும்ப இங்கே சார்கிட்ட வரும்போது நாங்களும் அங்கே விவசாயத்தை எல்லாம் அங்கே தோட்டத்தை பெரியவங்களை பார்த்துக்க சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து ஒர்க் ஷாப் ஒன்று போட்டு ஸ்ரீக்காக இங்கே வந்து ஃபேமிலியாக இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டோம். இங்கே வந்து இப்போது நாங்கள் நாலு வருஷமாக ஸ்ரீக்கு கூட இருந்து அவளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு கூடவே இருந்து பார்த்துக்கிறது, வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னா நாங்கள் யாரோ ஒருத்தர் கூட போய் பார்த்துக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயத்தில் ஒர்க் ஷாப்பில் வர காசு வச்சு அவளுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துட்ருக்கோம். அழகேசன் சார் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. என்ன தேவைனாலும் அவர் எங்களால் முடியாதப்போ அவர் எல்லாமே பண்ணி கொடுத்து அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அவளை பார்த்துக்கிறது எல்லாமே அவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து நேஷ்னல் மெடல் பண்ணியிருக்கா. எங்களுக்கு வந்து அது ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் ஊர் விட்டு இந்த பக்கம் வரும்போது பிள்ளைய கொண்டு போய் எதுக்காக ஓடுறதுக்கு ஓட்டப்பந்தயத்துலலாம் விட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசினாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுக்காக அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரியெல்லாம் நிறையா பேச்சு வந்தது. அது எல்லாத்தையுமே தாண்டிட்டு அவங்க அப்பா வந்து இல்லை, என் பொண்ணோட ஆசையை நான் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்ட்டு போகலாம், நம்ம திருப்பூர் போகலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்தார். இப்போ வந்து நாங்கள் அவளை நம்பி வந்ததுக்கும் அழகேசன் சாரையும் அவளையும் நம்பி வந்ததுக்கு எங்களுக்கு வந்து மெடல் வாங்கி கொடுத்து எங்களை ரொம்ப பெருமைப்படுத்திட்டாங்க. சார் தான் எங்களுக்கு தைரியம் கொடுத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் வாங்க, எல்லாமே பாதுகாப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே அவர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு அவள் மெடல் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷம்.